அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாநகராட்சியின் 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் பேசுகிறேன். என்னை கட்சியிலிருந்து நீக்கி இன்றுடன் சரியாக ஒரு வருடம் ஆகிறது. என்னை கட்சியிலிருந்து நீக்கிய கழக பொதுச் செயலாளர் மற்றும் கழக தலைவர் அவர்களுக்கு என்னுடைய சில கேள்விகள். என்னை ஏன் கட்சியிலிருந்து நீக்கினீர்கள்? என்னுடைய வார்டில் நான் வைத்த கோரிக்கைகள் நடைபெறவில்லை என்று நான் போராடியதால் என்னை கட்சியிலிருந்து நீக்கினீர்கள். என்னை நீக்கியது சரி என்றால் ஏன் மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வகாப் அவர்களை நீக்கி மாவட்ட பொறுப்பாளர் TPM Mydeenkhan அவர்களை நியமித்தீர்கள்? என்னை கட்சியிலிருந்து நீக்கியது சரி என்றால் ஏன் பழைய மேயரை ராஜினாமா செய்ய வைத்து புதிய மேயரை நியமித்தீர்கள்? என்னை கட்சியிலிருந்து நீக்கியது சரி என்றால் ஏன் இன்றும் திருநெல்வேலி மாநகராட்சியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஏனென்று நான் சொல்லவா? ஏனென்றால் நீங்கள் தருவது உள்ளாட்சியில் நல்லாட்சி அல்ல. உள்ளாட்சியில் மட்டுமல்ல, நீங்கள் நடத்தக்கூடிய தமிழக ஆட்சி நல்லாட்சி இல்லை என்பதை தெரியப்படுத்தவே இத்தகைய போராட்டங்கள் நடைபெறுகிறது. மரியாதைக்குரிய எங்க அண்ணன் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்ற அன்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு, நீங்கள் என்னை தற்காலிகமாக நீக்கினீர்கள், நான் நிரந்தரமாக விலகிக் கொள்கிறேன் என்று நான் வெளியே வந்துள்ளேன். இனி மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு என்னுடைய எதிர்ப்பு குரல் வலுவாக கேட்கும் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.